நம்ம இந்தியா பாகிஸ்தான் பஞ்சாயத்தை விட இந்த ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் பஞ்சாயத்து வந்து பெருசா இருக்கும் போலங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவை மேட்சை வின் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் பண்ற அலப்பறையை பார்க்கும்போது அப்படிதான் வந்திருக்கு. இப்படிதான் நேற்று பங்களாதேஷ் வந்து ஓடிஐ சீரீஸை வந்து வின் பண்ணிட்டு ஸ்ரீலங்கன் cricket டீமை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி அவங்கள கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இதுலயும் குறிப்பா வந்து மேத்யூஸை வந்து வம்பிழுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து வந்து பங்களாதேஷ் இந்த சீரீஸை வந்து வின் பண்ணோடனே கப்பெல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிளேயர்ஸா நின்று வந்து போட்டோ எடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி போட்டோ எடுக்கும்போது முஸ்ஃபிகர் ரஹீம் இருந்துகிட்டு என்ன வந்து பண்ணிருக்காருன்னா, அவர் கையில ஒரு ஹெல்மெட்டை எடுத்துட்டு வந்து பங்களாதேஷ் பிளேயர்ஸ் நின்று இருந்தாங்க பாத்தீங்களா, அவர்கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து அந்த ஹெல்மெட்டை கூப்பிட்டு கூப்பிட்டு போய் வந்து காமிச்சிருக்காங்க. ஹெல்மெட்டை காமிச்சிட்டு கடைசியில அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த ஹெல்மெட்டை மட்டாருன்னு சொல்லிட்டு கீழே வந்து போட்டிருக்காரு. இவர் எதுக்காண்டி இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காருன்னா, வேர்ல்டு கப்ல மேத்யூஸ் பண்ண விஷயத்தை அப்படியே திரும்ப பண்ணி அவரை வந்து வேணும்னே வந்து வம்பிழுத்துருக்காருங்க. ஏன்னா வேர்ல்டு கப்ல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். மேத்யூஸ் வந்து கிரீஸுக்கு கொஞ்சம் லேட்டா வந்துட்டாரு அப்படின்றதுக்காண்டி அவரை வந்து டைம் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. ஆனா மேத்யூஸ் என்ன பண்ணாருன்னா, இல்லைங்க நான் ஆல்ரெடி வந்துட்டேன், என்னோட ஹெல்மெட் ஸ்ட்ராப் வந்து அறுந்து போச்சு, இதனால இதை மாத்துறதுக்காண்டி தான் திரும்ப வந்து போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ஹெல்மெட்டை வச்சு எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ண வந்து பார்த்தாரு. ஆனா பங்களாதேஷ் பிளேயர்ஸ் யாருமே வந்து கேட்கல. இல்ல இல்ல நாங்க டைம் அவுட் கொடுத்தது கொடுத்ததுதான், அதனால இதை திரும்பலாம் வந்து வாபஸ் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால மேத்யூஸ் இருந்துட்டு அந்த இடத்துல இருந்து கோபமா கிளம்பி வந்து போயிருப்பாரு. இப்ப அந்த ஒரு விஷயத்தை இமிடேட் பண்ணும் விதமா மேத்யூஸ் இப்படிதான் உடஞ்ச ஹெல்மெட்டை வச்சு இப்படி ஒவ்வொரு பிளேயர்ட்டையாவது வந்து காமிச்சாரு அப்படின்னு சொல்லி இதை வந்து கிண்டல் பண்ணும் விதமா தான் முஸ்ஃபிகர் ரஹீம் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம பங்களாதேஷ் ஏன் இந்த மாதிரி ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்கன்னா, போன டி டுவெண்ட்டி சீரீஸை வந்து ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணிட்டு ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, பங்களாதேஷ்க்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து வாட்ச் கட்டுற இடத்த வந்து காமிச்சிருப்பாங்க. இப்படிதானே நீங்க எங்களை டைம் அவுட் பண்ணீங்க பாத்தீங்களா, உங்களை நாங்க வந்து வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த நினைவூட்டுற மாதிரி ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் அந்த மாதிரி வந்து பண்ணாங்க. அதுக்கு கூட பங்களாதேஷ் கேப்டன் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்களாம் இந்த விஷயத்துல இருந்து திரும்ப வந்துட்டோம், ஆனா நீங்க தான் இந்த டைம் அவுட் கான்ட்ரவர்சி வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, இதுல இருந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் கொஞ்சமாவது வந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருந்தாரு. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு என்ன தோணுதுன்னா, பங்களாதேஷ் கேப்டன் அவ்வளோ வேக்கியானமா பேசிட்டு இதெல்லாம் நாங்க மறந்துட்டோம், இதுல இருந்து வெளியே வந்துட்டோம்னு சொல்லிட்டு திரும்ப ஸ்ரீலங்கன் cricket டீமை வம்புழுக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணலாமா, அப்ப நீங்க பண்ணதும் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களுமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சதே வந்து பங்களாதேஷ் பிளேயர் தாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி சீரீஸ் நடந்துகிட்டு இருக்கும் போது பங்களாதேஷ் பவுலரான சொல்பிகர் இஸ்லாம் வந்து என்ன பண்ணார்னா, அப்போ ஒரு மேட்ச்ல பெர்னாண்டோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டு உடனே வந்து வாட்ச் கட்டுற இடத்த வந்து காமிச்சிருப்பாரு. அதாவது நாங்க உங்களை டைம் அவுட் பண்ண ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிருப்பாரு. ஸோ இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா தான் ஸ்ரீலங்கா வந்து அந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வந்து வின் பண்ணிட்டு நாங்களும் காமிப்போம்ல, எங்களுக்கும் கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காமிச்சாங்க. இப்ப திரும்ப இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா பங்களாதேஷ் டீம் பிளேயர்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்க. இதே மாதிரி மாத்தி மாத்தி பண்ணிட்டே போனாங்க அப்படின்னா ஒவ்வொரு மேட்ச் வின் பண்ணவொடனே இது மாதிரி ஏதாவது பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் பஞ்சாயத்து வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசா வந்து போயிட்டு இருக்குங்க.
ஆனா இதை ஆரம்பிக்கிறது என்னமோ பங்களாதேஷ் தான் வந்து அதிகமானதோட வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு தடவை மேட்ச் வின் பண்ணோடனே நாயினி டான்ஸ் ஆடுறது, ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை வெறுப்பேத்துறது, இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. சரி, இப்போ டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ஸ்ரீலங்கா வந்து வம்பிழுத்தாங்க, ஓடிஐ சீரீஸ்ல பங்களாதேஷ் வந்து வம்பிழுத்துருக்காங்க. அடுத்து டெஸ்ட் சீரீஸ்ல வந்து என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பங்களாதேஷ் பிளேயர் பண்ண இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.